வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. சென்சார் எங்கே போகுதுன்னே தெரியலங்க. எது எதுக்கு தடை விதிக்கணுங்கிறதே ஒரு விவசாயம் இல்லாமல் போச்சு. இப்போ கேரளாவில் ஒரு சம்பவம் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கு. ஒரு படத்தில் வந்து சிக்கன் கறி இருக்கா, அதாவது சிக்கன் பிரியாணி இருக்கா அப்படின்னு ஒரு வசனம் வருது. அவன் கடைக்காரன் சொல்கிறான், சிக்கன் பிரியாணி தீர்ந்து போச்சு, பீப் பிரியாணி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதில் என்ன தடை இருக்குது, இதில் என்ன ஆபாசம் இருக்குது, இதில் என்ன கேடு இருக்குன்னு தெரியலை. நீ இந்த பீப் பிரியாணிங்கிறத வரக்கூடாது, கட் பண்ணு அப்படின்னு சொல்லி சென்சார் வந்து ஒத்த காலில் நின்று அந்த படத்துக்கு சர்டிஃபிகேட்டே கொடுக்காம இழுத்தடிக்கிறான். இது சம்மந்தமாக அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க அந்த தயாரிப்பாளர். பீஃப் பிரியாணிங்கிறதுல என்னங்க இருக்குது, இதில் என்ன இருக்குது? அதாவது இப்போ சென்சார் போர்டு வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய கையில் இருக்கிறதுனால அவங்க இந்த இந்துத்துவா, இந்த சனாதனம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஆதரவான வேலைகளை எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உதாரணமாக இன்னொரு ஒரு உதாரண உதாரணத்துக்கு இன்னொரு செய்தி சொல்கிறேன். தந்தை பெரியார், அவர் எவ்வளோ பெரிய போராட்ட வீரர். அவர் கதர் சட்டை போட்டவர், அப்புறம் பின்னால் கருப்பு சட்டையாக மாற்றினார். பெண் உரிமைக்காக போராடினவர், கடைசி வரைக்கும் பெண் உரிமைக்காக போராடினவர். அவரை பற்றி மலையாளத்தில் ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு மலையாளத்தில் உள்ள தயாரிப்பாளர்கள்லாம் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் எல்லாம் சந்தித்து பேசினாங்க. மற்றும் பலர் அப்போது இருந்த பதவியில் இருந்த தலைவர்களையெல்லாம் சந்தித்து பேசினாங்க. திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களையெல்லாம் சந்தித்து பேசினாங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறோம், எல்லாம் இது பண்ணுறோம், எடுக்கலாம், படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது அங்கே உள்ள, அதாவது கேரளா உள்ள இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, நீ பெரியார் படம் எடுக்கக்கூடாது, எடுத்தீன்னா உன்னுடைய பொண்ணு இருக்கால்ல, காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கா, அவளுடைய உயிருக்கோ இதுக்கோ நாங்கள் இப்போ உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்களாம். இது பத்து கேள்விப்பட்ட செய்தி தான். மிரட்டினோம்னா அவங்க என்ன பண்ணாங்க, ஏன் இந்த மாதிரி மிரட்டல் வருது, தமிழ்நாடாக இருந்தால் பரவாயில்ல, தமிழ்நாடு அரசு பார்த்துக்கிறோம், கவர்மெண்ட் பார்த்துக்கிறோம், மற்ற திராவிட கழக தொண்டர்கள் பார்த்துக்குவாங்க, திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பார்த்துக்குவாங்க, பகுத்தறிவுவாதிகள் பார்த்துக்குவாங்க அப்படின்னு தைரியமாக விட்டுடலாம். கேரளாவில் மலையாளம் அண்டு தமிழ் ரெண்டு மொழியில் எடுக்கிற படம், அங்கே படப்பிடிப்பு நடக்கும்போது எப்படி பத்திரமா படப்பிடிப்பு நடத்த முடியுமா? அந்த தயாரிப்பாளருக்கு பயம் வந்துடுச்சு. அவருக்கு என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணு மேலே வந்து கையை வைப்போம் அப்படின்னு சொல்லி மிரட்டினா யாருக்கு தான் ப பயம் வராது? அதுவும் பொண்ணு விஷயத்தில் கேவலப்பட்டு போகும் இல்லையா? அதனால் என்ன பண்ணாங்க, அந்த தயாரிப்பை அப்படியே கையை விட்டாங்க.
இது எவ்வளோ கேவலமாக இது இது பாருங்கள். அதாவது இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே கேரளாவில் இந்த மாதிரி நடக்குது. இப்போ இந்திய ஒன்றியத்தில் இவங்க ஆட்சி தான் நடக்குது. ஒன்றியத்தில் பிஜேபி ஆட்சி இருக்கும் பொழுது இவ்வளவு அக்கிரமம் அதிகம் நடக்குதுன்னு சொன்னால், எல்லா மாநிலங்களிலும் இவங்க மெஜாரிட்டி ஆகி வந்து இது பண்ணாங்கன்னா இந்தியாவினுடைய நிலை என்ன ஆகும்? அந்த பயத்தினால தான் பிஜேபி வரக்கூடாதுன்னு சொல்லி கமல்ஹா மக்கள் நீதி மய்யமும் கமல்ஹாசனும் போராடுறாங்க. இன்னொரு செய்தி, இந்த காங்கிரஸ் இயக்கம் கேரளாவில் வந்து வேரூன்றி இருக்குதுன்னா காரணம்னா அந்த ஏகே அந்தோணி, உம்மன் சாண்டி இந்த மாதிரி தலைவர்கள்லாம் இருந்து அந்த கட்சியை அங்கே வளர்த்தது தான். இவங்களெல்லாம் மக்கள் செல்வாக்குள்ளவங்க. இந்த மக்கள் செல்வாக்குள்ளவங்கெல்லாம் அவங்களுடைய ஆதரவு அவங்க வளர்த்தது தாங்க காங்கிரஸ். இன்னைக்கு காங்கிரஸ் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் இந்த மாதிரி தலைவர்கள் தான். இதில் இந்த உம்மன் சாண்டியினுடைய வரலாறுல எடுக்கணும்னு சொல்லி ஒரு நே நேற்றே நம்ம பேசியிருக்கோம். அது அந்த தலைவர் வந்து ஒவ்வொரு ஊராக போய் மனு வாங்கினார். வீட்டுக்கு வந்து மக்களை வந்து மரியா வரவேற்று மரியாதை செஞ்சு அவர்கிட்ட மனு மனு வாங்கினார். எந்த விதமான போலீஸ் இடையூறும் கிடையாது, எந்த வித அனுமதியும் இல்லாமல் முதல்வரை சந்திக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மக்கள் முதல்வராக இருந்த இதைத்தான் கதையைத்தான் எடுக்கிறாங்க. அதே மாதிரி அவர் மேலே ஒரு அதாவது இந்த மாதிரி வளர்ந்து வர்றாங்கன்னு சொன்னால் அவங்க மேலே சில பொய் குற்றச்சாட்டுகளை எல்லாம் போடுவாங்க. இப்போ வந்து இங்கே இங்கேயும் இங்கேயும் நடக்குது, தமிழ்நாட்டிலையும் நடக்குது. அவன் அந்த கூத்தியாவோட போனான், இந்த மாதிரி இந்த கூத்தியாள்கிட்ட இருந்தான், இன்னும் என்னென்னமோ எவ்வளவோ கற்பனை கெட்டாத செய்தியெல்லாம் சொல்லுவாங்க. உமன் சாண்டியை பற்றி என்ன செஞ்சாங்க, ஒரு பெண்ணோட தொடர்பு படுத்தி சோலார் கனெக்ஷன், ஒரு பொண்ணுக்கு சோலார் கனெக்ஷன் கொடுத்து அதுக்கு எல்லாம் இது பண்ணார்னு சொல்லி பொய்யான ஒரு இட்டு கதையை இட்டுக்கட்டி அவர் மேலே வீணான ஒரு வதன் ஒரு அவதூறை கிளப்புனாங்க. அது மக்கள் மத்தியில் எடுபடலை. அவருடைய மரண ஊர்வலமே கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆச்சு. அந்த இரு அந்த இறுதிக்கட்ட அந்த இடம் தகனம் பண்ணுவாங்கள்ல, அந்த இடத்த அடையிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆச்சு. தகனம் பண்ணுறதா அடக்கம் பண்ணுறதா சரியாக தெரியலை. அந்த இடத்துக்கு போகிறதுக்கே கிட்டத்தட்ட நாலஞ்சு மணி நேரம் ஆச்சு அப்படின்னு ஒரு வர நிகழ்ச்சி உண்மை உண்டு. அதே மாதிரி பினராயி விஜயன், இந்த பினராயி விஜயன் கேரக்டரில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை நான் வந்து நம்ம Cinema Murasam வெப்சைட்டில் போட்டிருந்தேன். அதை வெளிவா விரிவாக என்னால் அந்த இதில் எழுத முடிஞ்சது. இங்கே நான் பேசலை, இன்றைக்கி பேசுகிறேன். இந்த பினராயி விஜயன் இருக்கார்ல, அவருடைய வாழ்க்கையில் சினிமா படமாக எடுப்பதற்கு கூடிய அத்தனை அம்சங்களும் அவர் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கு.
அவர் இளம் வயது பினராயி விஜயன் எப்போவுமே கையில் ரிவால்வர் தான் வச்சுருப்பார். ஏன்னா அவர் மரணம், அவரை வந்து கொலை செய்யும் நோக்கத்தோடு ஒரு கும்பல் துரத்திக்கிட்டே இருந்தது. அப்போ அவங்கள்ட்ட எல்லாம் வந்து தப்பிக்கிறதுக்காக கையில் ஒரு துப்பாக்கியோட ரிவால்வரோட தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கிறது வரலாறு. இந்த மாதிரி பல நிறைய விஷயம் இருக்குது. அந்த படத்தில் பினராயி விஜயன் நான் நடிப்பதற்கு கமல்ஹாசனுக்கு தான் சரியான முகவெட்டு இருக்குது. நல்லா ஒப்பனை பண்ணலாம், நல்லா மே அவர் சிறப்பாகவும் நடிப்பார். மேலும் ரெண்டு பேருமே நண்பர்கள், ஆக அவரை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மூவ் போச்சு. இது எலெக்ஷனுக்குள்ளே வரணும், எலெக்ஷனுக்குள்ளே எடுக்கணும்னா எலெக்ஷனுக்குள்ளே இதை எடுக்க முடியாதுங்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால தான் அந்த படத்தை தள்ளி வச்சுருக்காங்க. படத்தினுடைய படப்பிடிப்பு அல்லது படம் எடுக்கிறத பற்றி முடிவு பண்ணுறது எலெக்ஷனுக்கு பிற்பாடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி வச்சுருக்கிறதாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த படத்தில் பினராயி விஜயனை நடிப்பதற்கு உலகநாயகன் கமல்ஹாசனை விட்டால் வேறு ஆள் யாருமே கிடையாது. அவ்வளவு சரியான ஆள். சரி, அடுத்து நம்ம பிரதீப் ரங்கநாதன். இப்போ சமீப அடுத்த லவ் டுடே இந்த மாதிரி படத்தில் நடித்து ஒரு வெற்றிகரமான ஒரு நடிகராக வள வர்றாரு. இவர் வந்து ஆந்திராவில் ஒரு படம் நடிச்சிருக்கிறாரு. அந்த படத்தில் பத்திரிகையாளர்கள் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் சரத்குமாரும் கலந்து கொண்டிருக்கிறாரு. கலந்து கொண்டிருக்கும் போது ஒரு நிருபர் கேட்குறாரு, இப்படியெல்லாம் கேட்கலாமா வைக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் இப்போ எதுவுமே வரமுறையெல்லாம் கிடையாது. என்ன கேள்வி வேணாலும் யார் வேணாலும் கேட்கலாம். அந்த ஆள் என்ன கேட்குறாரு, உங்களுக்கு சினிமாவில் நடிக்கிற முகமே கிடையாது, ஹீரோவாக நடிக்கிறதுக்கான அழகும் கிடையாது, அந்த அழகே இல்லைங்கும்போது அப்புறம் தகுதி எப்படி இருக்கும், எப்படி நீங்கள் இந்த ரெண்டு படத்தில் சக்ஸஸ்ஃபுல் கொடுத்தீங்க, எல்லாம் அந்த கடவுளுடைய அருள் தானா இல்லை அப் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்ட உடனே பிரதீப் ரங்கநாதன் கோபமே படலை. கோபமே படாமல், நான் அப்படியெல்லாம் நினைக்கல, என் திறமையை நம்புகிறேன், மக்கள் என்னை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கு அந்த தெய்வீக சக்தி தான் காரணம் அப்படின்னு நான் பதில் சொல்லி அழகாக இது பண்ணிட்டார். நம்ம சரத்குமாரும் அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்காதீங்க, ஹீரோ ஆகிறதுக்கு என்ன தகுதி என்ன அழகு அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் சினிமாவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லிட்டு வந்துட்டார். இன்னொன்று, கஜோல் நடிகை, ஹிந்தி நடிகை, ரொம்ப அழகாக இருப்பாங்க, தமிழ் படங்கள்லேயும் நடிச்சிருக்காங்க. இவருடைய கணவர் வந்து அஜய் தேவகன். இவங்க சமீபத்தில் ஒரு கோவில் திருவிழாவில் கலந்து கொண்டு போகும்போது இவருடைய பாதுகாவலர்கள் ஏதோ ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. அப்போ தள்ளுமுள்ளு ஏற்படும் போது அந்த பாதுகாவலர் வந்து இந்த அம்மாவை தொடாத இடத்துல தொட்டுவிட்டாரு அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை பெரிய பிரச்சனையாயிருச்சு. மார்பகத்தின் மீது கையை வச்சுட்டாரு அப்படின்னு இந்த உமர் சந்துன்னு சொல்லி ஒரு ஆள் இருக்கான், துபாயில் இருக்கான். அந்த ஆள் வந்து தன்னை வந்து வெளிநாட்டில் சென்சார் போர்டு மெம்பர், வெளிநாட்டு சென்சார் போர்டு மெம்பர்னு தன்னை தானே சொல்லி கொள்கிறாரு. அது உண்மையாக பொய்யாங்கிறது தெரியல. அந்த ஆள் இந்த மாதிரி ஒரு வலைத்தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கான். அந்த அம்மா கோபத்தோடு பார்க்குற மாதிரியே அந்த மாதிரி படமெல்லாம் அதெல்லாம் போட்டிருக்கான். இது எதை காட்டுது? பத்திரிகைகளுடைய ஊடக அறமெல்லாம் எங்கே போச்சு? இனிமேல் இப்படித்தான் வருமா அப்படிங்கிற மாதிரி சந்தேகமெல்லாம் நமக்கு வருது. இப்போ இன்றைக்கி ஒரு முக்கியமான தீர்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. விஜய் சம்பந்தமான இதை தீர்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து நாளைக்கு தான் முடிவு சரியாக வரும் தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.